அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்பட்ட ஒரு பிரச்சனை போய் கொண்டிருந்தது. அவரை கைது செய்யப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. என்பிபி அரசாங்கம் அவரை காப்பாற்றுவதா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அது தொடர்பாக
பாவம், அவரை கைது செய்யக்கூடாது. என்கிட்ட அவர் நல்ல கராட்டியெல்லாம் பழகியிருக்கார். அவர் கைது செய்து அவர் மேலும் மேலும் சிக்கலுக்குள்ளாக்கி வாங்கி நீங்கள் ஊடகவியலாளர்களும் அதிகமாக பேசி வேறு எதுவும் அவருடைய ப்ரௌன் பேட்டில் எதுவும் பிரச்சனையை சந்திக்காதீங்க. அது சம்மந்தமாக போலீஸ் தான் முடிவெடுக்கணுமே தவிர நாங்கள் இல்லை. அறிமுகப்படுத்தப்பட்ட நிதியின் கீழ் 56 மில்லியன் எமக்கு கிடைத்திருக்கின்றது. அப்போ அந்த அபிவிருத்தி வேலைகள் சம்பந்தமாக பேசிக்கொள்வதற்கே அல்லது அது சம்பந்தமாக கலந்துரையாடுவதற்கே இன்று இந்த கூட்டம் இடம்பெற்றது. அந்த கூட்டத்தின் போது உண்மையிலேயே இப்போ இங்கே இருக்கின்ற எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் 9 மில்லியன் அடிப்படையில் பெற்றுக் கொடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அதே போன்று இன்று அபிவிருத்தி குழுவின் மூலமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற பல்வேறு வேலை திட்டங்கள் இருக்கின்றது. கிராம மட்டத்திலான வேலை திட்டங்கள் இருக்கின்றது, பிரதேச மட்டத்திலான வேலை திட்டங்கள் இருக்கின்றது. அந்த பிரதேச மட்டத்திலான அதுகளுக்கு போதுமான அளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த நிதிகள் சம்பந்தமாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களோடு கலந்து ஆடுவதற்கே இந்த கூட்டம் இடம்பெற்றது. அப்போ அந்த வகையில் அது அனைத்தும் மிகவும் சுமூகமாக பேசி தீர்க்கப்பட்டிருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் நான் குறிப்பிட்டாக வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் 3 மாதிரி கிராமங்களை உருவாக்குவதற்கான ஒரு வேலை திட்டம் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அந்த வேலை திட்டத்திற்கு அமைவாக யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் இருக்கின்ற 3 கிராமங்களை தெரிவு செய்து அவைகளை மாதிரி கிராமங்களாக, பூர்ணமான கிராமங்களாக மாற்றுகின்ற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட இருக்கின்றது.
அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்பட்ட ஒரு பிரச்சனை போய் கொண்டிருந்தது. அவரை கைது செய்யப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. என்பிபி அரசாங்கம் அவரை காப்பாற்றுவதா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அது தொடர்பாக.
பாவம், அவரை கைது செய்யக்கூடாது. என்கிட்ட அவர் நல்ல கராட்டியெல்லாம் பழகியிருக்கார். அவர் கைது செய்து அவர் மேலும் மேலும் சிக்கலுக்குள்ளாக்கி வாங்கி நீங்கள் ஊடகவியலாளர்களும் அதிகமாக பேசி வேறு எதுவும் அவருடைய ப்ரௌன் பேட்டில் எதுவும் பிரச்சனையை சந்திக்காதீங்க. அது சம்மந்தமாக போலீஸ் தான் முடிவெடுக்கணுமே தவிர நாங்கள் இல்லை.
என பங்கு பெற்றிருந்த போது யாழ் மாவட்டத்தில் யாழ் மாவட்டம் உள்ளடங்கிய வட மாகாணத்துக்கு வரும் நிதிகள் கூடிய அளவு திருப்பி அனுப்பப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். கடந்த வருடம் ஒருங்கிணைப்பு குழுவுக்கு 322 மில்லியன் ரூபாய் வந்ததாக சொல்லப்படுது. அது எவ்வகை செலவழிக்கப்பட்டதா அல்லது திருப்பி அனுப்பப்பட்டதற்கான எது நிலை?
இல்லை, நீங்கள் கடந்த வாரம் கடந்த வரவு சாரி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கண்டிருப்பீர்கள். நான் நினைக்கின்றேன் 100க்கு 60% அதிகமான நிதி பூரணமாக செய்யப்பட்டிருக்கின்றது. அதிலும் திரும்பி சென்றிருக்கிறது. அதனால்தான் அனுர ஜனாதிபதி அவர்கள் மீண்டும் மீண்டும் கேட்பதற்கான காரணம் வேறு எதுவுமல்ல, நாங்கள் ஒதுக்கின்ற நிதி, அரசாங்கம் ஒதுக்கின்ற நிதியை இவர்கள் பூரணமாக பயன்படுத்துவது இல்லை. அதற்கான கால அவகாசமோ அல்லது அவர்களுடைய அசம்மந்த போக்கு என்னவென்று தெரியவில்லை. அதனால்தான் நாங்கள் இது இனி வரும் காலங்களில் இந்த செயற்பாடுகளை விசேடமாக அதிகாரிகளோடு மாத்திரம் வரையறுக்காது மக்களும் பங்காளிகளாக மாற்றிக்கொள்ளுகின்ற, அந்தந்த அபிவிருத்தி திட்டங்களுக்கு அதுகளுக்கான குழுக்களை அமைத்துக் கொள்ளுகின்ற, அவர்களுடைய கண்காணிப்பை ஏற்படுத்துகின்ற, அதன் மூலமாக சகல வேலைகளையும் துரிதப்படுத்துகின்ற, அதே போன்று எம்பிமார்களுடைய அனைத்து, நாங்கள் இதில் கட்சி எந்த விதமான பேதங்கள் இல்லாத அனைத்து எம்பிமார்களோடையும் ஒரு உரபாடலுக்கு வந்து ஒரு குழுக்களை அமைத்துக் கொண்டு இதுகளை வேகமாக கண்காணிக்கின்ற, வேகமாக வேலைகளை செய்விக்கின்ற வேலைகளை முன்னெடுக்கிறதுக்கு இருக்கும். அதனால் கடந்த காலங்களை நாங்கள் விட்டுவிடும், எதிர்காலத்தில் நாங்கள் நினைக்கின்றோம் அப்படி நடக்காது.